எங்கிட்டு போயிடுச்சுன்னு தெரிலங்க, ஒன்றும் சரியாக கண்டுபிடிக்க முடியல. எந்த குட்டினே எனக்கும் தெரியாது. ஒரே போடா கத்தி ஓடிய போச்சு. தள்ளுற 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 மூலி பையில எங்கிட்ட வந்து வராயிடா. வருது ஐயோ ஆத்தி தூக்கி வச்சுதே பூச்சை. இந்தா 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 இருக்க இந்தா இருக்க பாரு. பிள்ளைய ஒரு கூட்டுக்கிட்டே போகிறேன். இந்தா இந்தா பூச்சை எங்கே இருக்க? ஏ ஆத்து. இன்றைக்கி எங்கிட்டு போகணும்னு முடிவு பண்ணிக்கிறீங்களா? இன்றைக்கி லெஃப்ட்டில் திருங்க, கரைக்கெல்லாம் போவேனா ஓடுவீங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போய்க்கிருவோம். திரும்ப லெஃப்ட்டே குட்டியம்மா. இன்றைக்கி கிளைமேட் வேறு வெயில் அடிக்காமல் இருக்குங்க. நல்லா ஒரே மேகமாக இருக்குது, மழை மேகமாக தெரிகிறது. பார்ப்போம், எனக்கு தெரிஞ்சு சாரல் விழுகலாம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நேற்றாவது நல்லா கரை பக்கம் போனோம். இன்றைக்கி அங்கிட்டு போனால் ரொம்ப சுற்று வாங்கிட்டா, அதனால தான் இங்கிட்டு கூட்டு வந்துச்சு. என்ன அந்த ஓடையை கடக்கணும், ஓடையை கடத்துட்டு அங்கிட்டு போனால் கரையில் விடலாம். ஆனால் நேற்று செம மேட்சை. இன்றைக்கி வெயில் அடிக்குது, கிளைமேட்டும் இதாக இருக்குது. நம்ம இடிஎம்னு வேறு சென்னை பக்கம்லாம் மழை பெய்யுது. நமக்கு ஞாயிறில் திங்கக்கிழமை மழை சொல்லியிருக்காப்புல, போக போக தெரியும். இன்றைக்கி நம்ம மொசக்குட்டி அவர்கள் வலது காலை எடுத்து ஆரம்பித்து வைப்பார். நம்ம மொசக்குட்டி மொசக்குட்டி மூக்காயி ராக்காய் எப்படி நிற்கிறா அவர், அசையாமல் நல்லா சிலையா. திரிசா நான் கொட்டாய் எப்படி இருக்க, தூங்க போறியா? பரவாயில்ல, கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருக்கு. என்ன என்னை சேரில் போட்டால் சேர்த்து போன முடியும். சேரா இருந்த இடத்துல வேறு வழியே கிடையாது. அங்கிட்டு வந்தால் அப்படி, அங்கிட்டு வந்தால் பாருங்க. ஓமச்சி தான் எப்பயுமே கூசாமல் உள்ளே இறங்குவா. அப்போ இறங்கிட்டாண்டா அந்த இரட்டை சொல்லி இறங்கிடுவா. இன்றைக்கி நம்ம கருவச்சி இறங்குறா, பயப்படவே மாட்டா. அவள் தான் என்னைக்கும் ஸ்டார்ட் பண்ணி விடுறது. இப்போல்லாம் பெயர் சூட்டும் விழா வேறு கேட்டிருந்தீங்க, அது இன்னும் வைக்கல வேறு, சீக்கிரம் வேறு வைக்கணும் வேறு. பசங்களுக்கு பேர் வேறு வைக்கணும். பேர் வச்சுட்டு தான் அடுத்த வேலை இருக்குது. என்னடா பாதி பேர் இன்னும் வராமல் இருக்கீங்க, சீக்கிரம் வாங்கடா. இன்றைக்கி வந்ததே லேட்டு. நம்ம ஸ்கைஃபால் நிற்கிற இந்த முள் வெறும் செந்தட்டியாக படர்ந்துருக்குங்க. கையில் பிடிச்சி இழுக்க முடியாது. இந்த ரெண்டு கோவளம் கொடி வளருது, நல்லா வளரட்டும். நல்லா படர்ந்த பின்னாடி அதுக்கப்புறம் ஆடு தின்னும். இழுக்கிறாளா இது வந்து முடக்கத்தான் கொடி. இல்லை கையில் பிடிச்சி இழுக்கலாம், முடக்கத்தான் கூட வந்துருங்க. ஆனால் ஒரு சின்ன கம்பு மாதிரி ரெடி பண்ணி இழுத்தாலும் இந்த செந்தட்டிலாம் வராது. மற்ற கொடி வரும், இந்த கொடி வராது. தின்னு இந்தா நல்லா முடக்கத்தான் கொடி. என்ன யார் வேணும்? இந்த வா பூச்சை பூச்சி பேச்சு காக்கா பூச்சை வா சாப்பிடு, போவாது கடிங்க. இன்றைக்கி தான் கரை ஏறுற வரைக்கும் எத்தா தின்னுங்க. இதில் இன்னும் புழு இருக்கான்னு தெரிலங்க. நல்லா இருக்குது பார்க்கும்போது. இருந்தாலும் இதால் தட்டி விடல, அது நிறையா வளர்ந்துருக்கு. எங்கே நண்டுங்க, நண்டு தான் பாவம் முதல்ல கொடுக்க வந்தா. தின்னு நண்டை, உனக்கு இருக்கு கொடுக்குறேங்காச்சா. தட்டி விட்றேன், முள்ளுக்குள்ளே விழுகும். கேட்ச் பிடிக்க அடியாரு முளை அடியாடுறா மூளை. இந்த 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 கீழே விழுகுதார், விழுகு விழுகு. இந்தா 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 அப்படியே கச்சா எடுத்துக்க எடுத்துக்க. கொஞ்சம் கப்புனாலும் 2-3 இருக்குது. முடியா முடியா வா சின்ன வலிச்சை இங்கிட்டு இருக்குவாரு. அவள் எப்படி எடுக்கிறா? இந்த விழுகுதாரு, எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. இந்தா இந்தா இந்தா. அவ்வளோதான் இருக்குது. இல்லாட்டி எல்லாமே சுற்றி இருக்குங்க. எல்லா ஆடும் வந்தால் ஒன்றும் சரிலாம். இன்னும் பாதி ஆடு வராமல் இருக்குது. முட்டுறதானே ஆகாது மூலி, நீ முட்டுறது மோசமாக முட்டுறது. அவ்வளோதான்டா இருக்கே. இருக்கிறதுல என்ன வரணும்டா, வந்தால் எல்லாம் ஒன்று சேரணும். அவங்க வரமாட்றாங்க. எல்லாம் தான் அங்கே ஒரு மரத்தில் நின்று பேன் பார்த்துக்கிருக்காங்க. ஓமிச்சை என்னடா எங்கடா உன் தம்பி எங்கடா? என்ன யாத்தை நெத்தெல்லாம் கொடுக்கலடா, அப்போ வரும்போது வர மாட்டேங்கிறடா. என்னடா நெத்து வேணுமாடா? இது வரேன் போகிற தம்பி வரான்டா. வாடாந்திரா.
ரெண்டு இலையவாது கடிங்க. ஒரு கருப்பு சாமி தான் மொதல் முந்திக்கிட்டேன். எக்கு போடுறேன், அப்படி எக்கு போடுறான் போடா, எக்கு போடுறா, மேலே ஏறி நின்று மேலே மீதிரா முட்ட மாட்டான்டா. அப்படின்னு ட்ரைனிங் ஏற நீயா வாடா பூச்சி மோனே. பூச்சி மோனே அப்படி நைஸாக வராம பாரு. பூச்சி மோய் மொத்தம் நடக்க மாட்டா போயிட்டா. ஓ மோனிகா எல்லோரும் வாங்க, ஆளுக்கு ஒரு இதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் தான் இன்றைக்கி சின்ன பையன்லாம் ஒதுங்கிருக்கீங்க. இல்லாட்டிக்கு நம்ம கொம்பை வந்து இருக்கிறெல்லாம் விட்டு விரட்டி விட்டு வேண்டிக்கிறீங்க. என்ன என் கையில் நெத்து இல்லை, அங்கிட்டு போகிற ரெண்டு இலையா அப்படி எக்கு போட்டு கடி. நம்ம மோனிகாக்கு அப்புறம் எலிக்கு எல்லாத்துக்கும் நைட்டு கொஞ்சம் இறை கட்டுறங்க. ஏன்னா சின்ன குட்டியாக, அதனால் மேலுக்கு மேய்ச்சலோட போட்டோம்னா ரொம்ப குட்டியை வளர்க்க மாட்டாளுங்க. அதுக்கு தான் கொஞ்சம் இறை கட்டுனோம்னா சமாளிப்பாளுங்க. எலியெல்லாம் ரொம்ப ஒடுங்கிட்டு அந்த வீட்டில் 2 நாள் போட்டது மெடிக்கல் லீவில் இருந்தால இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. மேய்ச்சலுக்கு வர நைட்டு கொஞ்சம் இறை கட்டுறது கொஞ்சம் சமாளிக்கிறா. இறை இல்லாட்டினா சின்ன குட்டிகள் இந்த காலகட்டத்தில் கஷ்டம். டு புடி புடி புடி, நீங்கள் எங்கிட்டு போனீங்க? ஏ தே தே இந்த வரேன். இங்கிட்ட தனித்தனியாக பிரிஞ்சுக்கிறீங்க வாண்டுங்களா, பயம் இல்லையா? நாய் வந்துருச்சு என்ன செய்வீங்க? சிலுக்கை ஏய் ஆத்தை பிடி சிலுக்க. கார்த்திகை மாதத்துலேருந்து நம்ம குட்டியம்மா ரொம்ப ஸ்லோவாகிட்டாங்க. எப்படி இருந்தால் தெரியுமா, அப்படியே இதாகிட்டாங்க. காய்ச்சலாக வரலங்க, நான் அவளுக்கு இதாயிடுச்சு. அந்த பனி தாங்க மாட்டேன்றது. மற்றபடி காய்ச்சல் எதுவுமே இல்லை, காணா வரல, சேத்து புண்ணு வரல, அப்படியே ஸ்லோவாகிட்டா. இவளுக்கு இப்போ டீ வாங்கி பண்ண முடியாது, ஏன்னா சனையாயிட்டா. எப்படியும் 3 மாதத்துக்கிட்ட வரும். பாப்பா கொஞ்சம் நல்லா குட்டி போட்ட பின்னாடி தை மாதம் மாசி மாதத்துக்கிட்ட அப்புறம் கொஞ்சம் நல்லா இருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம ஏரியாவில் இப்பயே வேப்பங்குலையில் பட்டு போச்சுங்க. இந்த 2 நாள் மழை வந்துச்சுல மார்கழியில், அந்த 2-3 நாளில் அப்படி பனியை விழுக மழையை விழுக அப்படி பட்டு போச்சுங்க. நான் காலையில் குலை ஒடிக்க போகிறேன், ஏகப்பட்ட இதெல்லாம் பட்டு போச்சு. சின்ன குட்டிகள் கொஞ்சமாக கொலை அடிச்சுட்டு அது போக கொஞ்சம் சவுண்டு குலை தான் ஒடிச்சுக்கு வந்தேன். மற்றபடி வேப்பங்குலையெல்லாம் சீக்கிரம் அந்த ஒரு மாதம் பட்டு போய் தை மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் தழுக்கும்னு நினைக்கிறேங்க. இப்பயே பட்டு போச்சு. இன்னும் எங்கே இன்னும் மாசி வேறெல்லாம் பார்க்கணும். நம்ம டைனோசர்ஸு இந்த போன வாரத்துலேருந்து நல்லா ஒரு வாரம் நல்லா மக்காச்சோள தட்டையாக அறுத்து போட்டோம்ல, அப்போ பரவாயில்லைங்க. தட்டையில் நல்லா கடிச்சா கொஞ்சம் கொஞ்சம் கடிச்சா நைட்டு இற கட்டாமல் இருந்தோம். இப்போ 2 நாள் அறுக்கலை, அதனால் நைட்டு கொஞ்சம் இற கட்டுறோம். இதெல்லாம் அதான் நல்லா கடிக்கிறா, எதையும் விட்டு வைக்காம தான் கடிக்கிறா. கொஞ்சமாக நம்ம தட்டைக்கெல்லாம் காஞ்சிக்கிட்டே வருதுங்க. காஞ்சாலே பசங்க திங்க மாட்டாங்க. பச்சையாக இருக்கும்போது அறுத்து போட்டோம், கொஞ்சமாக அறுத்து போகிறோம், சிலதை கப்பையாக கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான். பச்சையாக இருக்கும்போது அறுத்து போட்டால் தான் நல்லா திம்பாங்க, ஒன்று விடாமல் அடிச்சு தின்னுவாங்க. ஏதோ ஒரு நாட்டில் தாங்க ஒரு நம்மளை மாதிரி மேய்ச்சல் முறையில் இருக்கவங்க நல்லா ஒரு மலை கிராமம் மாதிரி இருக்குது. அவங்க மழை காலத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே பனி விழுகும் போல் மக்காச்சோளத்தை நல்லா வளர விட்டுறாங்க. வளர்ந்து விட்டு நல்லா பூ பூத்து அந்த கரு வெளியே வர டயத்தில் அப்படியே வேற விட்டுட்டு அடியிலேருந்து அப்படியே அறுத்து அப்படியே ஆட்டுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக துண்டு துண்டாக நறுக்கி நறுக்கி ஆட்டுகளுக்கு போடுறாங்க. கையாலே அருவ வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கி போட்டுறாங்க, தின்னுது. திருப்பி லைட்டாக தழுக்கும் போது அப்படியே தழுக்க விட்டு கொஞ்சமாக கட் பண்ணுறாங்க. அவன் கருது வளைய வரதில்லை. அப்படியே ஒரு ஆள் மட்டும் ஹைட்டில் இருக்கும்போது பச்சை பசைன்னு பச்சை தண்ணியாக இருக்கும் போதுல அப்படியே அறுத்து போட்டு பச்சையாக இருக்கனால ஆடுகள் அப்படியே தின்னுது. அப்படி தாங்க செய்கிறாங்க. நான் யூடியூப் வீடியோவில் பார்த்தேன். அப்படியே அறுத்து நம்மளால் விளைய வச்சு அதை அப்படியே விற்கிறோம். அவங்க அப்படி இல்லை, ஆட்டுக்காகவே வளர்க்குறாங்க. வளர்த்து அறுத்து இத்தனைக்கு வில்லேஜ் தாங்க, கிராமம் தாங்க. அப்படியே அறுத்து அறுத்து வெட்டி வெட்டி போடுறாங்க. ஆடு மாடுகளுக்கு எல்லாம் துண்டு துண்டாக நறுக்கி போட்டால் கட்டையை கூட ஒன்று விடாமல் கடிக்கும்ல. நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. ஆனால் நம்மளை மாதிரி விவசாயிகளுக்கு ஏதோ விளைச்சா 2-3 வருமானம் வரும். அதை விற்று நம்மளுக்கு கொஞ்சம் கடங்கப்பா அடைப்போம். அவங்களுக்கு அப்படி இல்லை போல. அவங்க வில்லேஜ்னால அவங்களுக்கு வந்து பனி இருக்கனால தட்டையை அறுத்து அறுத்து அப்படியே போடுறாங்க. இந்தா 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 வரலையா மாயக்கா வரலையா? போ, உனக்கு வேணாமா? நெத்து வேணாமா?
ஜா அப்போ இரு இரு, நான் போகிறேன், விட்டு போகிறேன். எவனும் ஒரு ரூபாயும் வர மாட்டேன்றாங்க. வராங்க வராங்க, ஒருத்தனா வராங்க. வாங்கடா, 2-3 நெத்த தின்ட்டு கரை ஏறணும். அவங்கள இவங்களை எப்படி கூப்பிட்டா தான் கரை ஊர் நட்டை போகிற ஓட்டத்தை போரு. அத்தை நண்டு ஓட்டத்தை போரு. ஏ அத்தை வேமா வா நண்டு. அப்படியே ஒருத்தனா கூப்பிட்டு கரையில் ஏற்றுனுங்க. தட்டினா வரமாட்டாங்க பசங்க. ஏய் நெத்தி போட்டு எங்கே போனேன்? நீ சின்ன வலிச்சு இந்த பலூனு 3 பேரும் வட்ட வட்டா விட்டுறீங்க நெத்தலாம். பசங்க இவங்க தான் நல்லா திண்டாங்க. வாங்க போகலாமா? கொம்பா வரும் வயிறு ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப இதாக இருக்கே. வாடா மேலே ஏறணும்னா நேற்று மாதிரி ஒரு வேட்டை இருக்கா. தள்ளிக்க ரெட்டை சொல்லி இந்த பேக்கை இங்கே நான் வச்சுட்டு போவோங்க. பேக்கே பத்திரமா இரு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். வாங்க போகலாமா காய்ஸ்? சண்டை போடாமல் போங்க அமைச்சர்களே. இந்த போய் 2-3 கொடியை கடிக்கணும். இந்த கிளைமேட்டு கொடி கடிச்சிங்கன்னா சீக்கிரம் வயிறு நம்பலாம். பாருங்க எல்லாரும் அரை பவுர் கூட நிறையில வந்தோடனே படுத்துட்டாங்க பேசாமல். நினைக்கிறாங்க இவன் என்கிட்ட நெத்து தட்டிவிட போகிறேன்னு நினச்சிக்கிறாங்க. கொம்பா ரைட்டில் இண்டிக்கிட்டு போட்டு போடா, எங்கடா போகிற நீ? ஓமிச்சாய் வலது காலை எடுத்து ஆரம்பிச்சுடு. ஓமிச்சி தான் தைரியமாக இறங்குவா பையன் உள்ள. இறங்க ஓமிச்சாய், எங்கே ரெண்டுக்கு இருக்க? இறங்கிட்டேன் நான் போடா சித்தப்பு எலி. ஏன் மைக் செட் மாயக்கா உள்ளே போ. அவங்க போயிட்டாங்க. அவரு இப்போ நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. அவங்க போகிறது என்ன இறங்கலையா? வேறு வழி இல்லை அமைச்சர்களே, வாங்க. பச்சை அடிச்சா தான் போகணும். தத்தக்கா பொத்தக்கா தத்தக்கா பொத்தக்கான்னு சத்தக்கு நண்டே இறங்க நண்டே வா நண்டே, ஓடி ஓடி ஓடியா என்னை பார்த்து பின் தொடருங்க. ஆஹா அங்கே வேறு கரடிக்கு வேறு கால் முள்ளு குத்தி இறங்கி வேறு வழி இல்லை. வாங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்க. ஏற்றாங்க கொம்பா போனோன்னே நேராக அந்த சோளக்காடு தான் போவாங்க. வா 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 ஓடியா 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 தா நின்றுங்கன்னா கதையாகாதிரி. வந்து மேலே ஏறணும், வேறு வழி இல்லை. நேராக போயிட்டாங்க, சம்பவம் பண்ண போகிறாங்க. ஏறுங்கடா அமைச்சர்களே, எனக்கு வழி விடுங்கடா, சீக்கிரம் நான் மேலே ஏறிக்கிறேன்டா. வழி விடு வழி விடு வழி விடு. இதில் ஏறும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஸ்கைப்பால் ஏறிவா தாங்கி தாங்கி. இறங்கும் போது நட்டுக்குத்தலாக இருக்கும். இந்த அப்படி சாய்வா ஏறணும் கரெக்டாக ஏற பற்றி எனக்கு கரெக்டாக அப்படி ஏறணும். இப்படி நட்டுக்குத்தில் ஏறினா விழுந்துருவோம் கண்டிப்பாக. சின்ன வலிச்சி ஏற்கனவே கால் இதாக இருக்குது. இறங்கிட்டாங்க பத்தியா சொல்லி வாய முடியல. கொம்பா அந்த சோளக்காடு தான் போகிறாங்க. யார் அது? எலியா? எலியை ஏயாத்த பிரேக் பிடிக்கல எலியா, தள்ளிக்க தள்ளி தள்ளி தள்ளிக்க. பாருங்க நல்லா குழக்கம்பா இருக்குது. அதெல்லாம் வேணாண்டு போகிறாங்க. போனால் அந்த நல்லா இதில் தான் போய் மேய்வேன், இல்லாட்டி மேய மாட்டேன். பாருங்க இப்படி பற்றியா சட்டையை பற்றி அவங்களுக்கு அதில் ஏற மாட்டாங்க. நான் ஸ்கைப்பாலே நீயும் டைனோசர் வர்றது சரியில்லையே, அப்படியே விட்டால் பாஞ்சிடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. வாங்க இந்த மஞ்சள் கடிங்க வரு. அவன் மூடி ஆற்று ஓட்டத்தை பாரு. இதாக இருக்குங்க இந்த பழம் நல்லா கடிப்பா. ஸ்கைப்பாலுக்கு தான் கொடுக்கணும். நீ கடிக்கிறியா? கடிக்கிறியா? ஆ அப்படி கடிக்கணும். யாராவது கொடுத்து கடிச்சு வகுத்து நப்ப பாருங்க. இந்த காய் கீழே கிடக்கு. ஆனால் என்ன தேடி பார்க்கணும். ஒன்று ஒன்று இந்த அப்போ தான் கொடி ஒன்றுனா வளர்ந்துருக்கு. ஏய் ஆத்த என்னடா அண்ணன் தம்பி நினச்சிருக்கியே, இது வரைக்கும் நினச்சிருக்காங்க. வேறு பக்கம் இறங்கிட்டாங்க, நல்லா பள்ளத்து பக்கம் இறங்கிட்டாங்க இவ்வளோ. இவன் அவன் இந்த அவனு இந்த அப்பத்தான் இருக்கேன். இவங்க நினச்சிருக்கீங்களா நீங்கள்? நீயே ஆமாம் இவனும் தான். எல்லாம் எங்கிட்டா வந்தீங்க? கூட தானே வந்தீங்க? நல்லா மேட்டு பகுதியில் கூட்டி வந்தீங்க. நினச்சி விட்டேன். இவன் எப்படி இருக்கான்னு தெரியல. இவன் கூட பரவாயில்ல என்ன கேட்டால் இவன் எப்படி நேக்க வந்துட்டான். அது எப்படி பழத்துக்குள்ளே மாட்டிக்க சொல்ல. இதுக்கு இப்படி வேகமாக போகிறீங்க? எதுவும் அங்கே ஸ்பெஷல் ஐட்டம் எதுவும் இருக்கா? என்ன பழசு எப்போ அறுத்து ஓடிச்சு போட்டது, அது இன்னும் போய் தேடிக்க. அதில் இந்த விதை முளைச்சிருக்கோல, அதைத்தான் பயம் இல்லைங்க தேடி அது ஒன்று ஒன்றா பறக்கிறாங்க. யாருக்கா அதில் நல்லா முளைச்சிருக்கு ஒன்று ஒன்று. இந்த இருக்காங்க உள்ள குடஞ்சிட்டாங்க. வேறு அது திருசாமானே இருக்கிற தேடி புரியா? ஆ அப்படியே மேலே ஏறுங்க பார்க்கலாம். இதில் போய் உள்ளே நின்றுங்க. நல்லா சரியான புதரு. இப்போ போயிருக்காங்க, ஒரு குரூப் உள்ளே போயிருக்காங்க. ஏதா ஏத்தா இதை விழுந்தா குட்டியம்மா விழுந்துட்டா வலிக்கு.
குட்டியம்மா என்னாச்சு? இந்த விழுந்துடாதா, விழுந்துடா, பார்த்து பார்த்து. இதில் ஏறு ரெண்டு விழுந்துடா விழுந்துடா விழுந்துடா. ஹா ஹா ஒன்றும் இல்லைடா, பொறுமையாக ஏறு. இதில் வழுக்கம் ரொம்ப. ஏ சிசிக்கா நீலாம் சேனை கூட்டிடி, புள்ளத்தாச்சு புள்ள பார்த்து ஏறுடி. அவள் ஏறுறாண்டா, அவளே கொஞ்சம் விழுந்துட்டாங்க. சரட் சரி விழுந்துட்டா. நான் என்ன டம்முன்னு கேட்குது, பய உள்ள குட்டியம்மா விழுந்துருச்சு. தப்பு போகுது. நம்ம சித்தப்பு எப்படி ஏற போகுதுன்னு பார்ப்போம். சித்தப்பு ஏறு சித்தப்பு. அவளுக்கு தான் சித்தப்பு ரெண்டு காலை ஒரு காலை எக்கு போட மேலே ஏறிவா. நல்ல வேலை நம்ம கிரேசியாக கங்கிட்டு வந்துட்டா. இவெல்லாம் ஏறம் போட்டா மொத்தம் சும்மா தத்தக்கா புத்தக்காண்டுவா. நல்ல வெயில் நல்ல சுரின்னு அடிக்குது. அது போக நல்லா கிளைமேட்டு ஒரே மேகமூட்டமாகவும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி சாரல் விழுகலாம், இல்லாட்டி நாளை கூட விழுகும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே சீக்கிரம் வந்தாச்சுங்க. நான் கூட மழை வந்துரும்னு நினச்சேன். அவள் தப்பிட்டாள் நெத்து போட்டு மகா. இவ்வளோ நான் தப்ப போகிறேன் டைனோசர் மகா. இந்த டான்ஸ் ஆடுறா, அங்கிட்டு போகிறா அங்கிட்டு வர்றா. பத்தாது வீரம் தைரியம் வேணும். அவள் எப்படி கூசாமல் தப்புனா அவ்வளோதான், தப்ப முடியல. ஏன் வரி குதிரை வட்ட செய்யல, நீ வாடு தவிராத. அவள் தவிரா எங்கள் சின்ன பிள்ளாண்டு. ஒரு தப்ப போகிறான். தவுங்க எல்லாம் ஜோராக ரெடியாக இருங்க தப்பு. அவ்வளோதான், பயவழி பயம் வந்துருச்சு. பார்க்குறேன் இப்போ தான் இப்போ தப்ப போகிறான். இந்தோ இந்தோ ஏத்த ஏத்த எப்படி விழுகிற வாடா படுவா பயம் உள்ள. அவள் எப்படி பளிச்சுன்னு தப்புனா பயப்படுறா. ஆனால் தப்பிட்டாங்க, பரவாயில்ல. எப்படியும் நல்லா தைரியமாக இருக்கா. இந்த பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, எம்புட்டு நாள் ஆகிப்போச்சு. அப்போ நெல் சின்னதாக இருந்துச்சு. இப்போ நெல்லெல்லாம் பார்த்தீங்களா கொஞ்சம் போட்டு பறிக்குதுங்க. இந்த பக்கம் இருக்க ஓடையிலும் தண்ணி வந்துக்கு இருக்குங்க. தண்ணியை பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்திருக்கு. கிட்ட நிறையா தண்ணி வந்துருச்சு. ஒரு சம்பவம் ஆகிப்போச்சுங்க. வந்ததில் ஏதோ ஒரு ஆடு திருப்பி கத்திக்கிட்டே ஓடி போச்சு வந்த வழியில். எந்த ஆடு சரியாக தெரில. பயவில் இவங்க எல்லாம் அங்கிட்டு போயிருக்கான், அது அங்கிட்டு ஓடி போச்சுங்க. நம்ம நண்டு கூட ஏதோ மேய்ஞ்சிக்கிருச்சு. நண்டு பயவில் விட்டுட்டு வந்துருச்சு, கத்திக்கிட்டே ஓடி போச்சுங்க. இப்போ எல்லாம் திருப்பி ஆடுகளை பற்றிக்கு வரணும். பாதி ஆடு இங்கே இருக்குது, பாதி ஆடு அங்கிட்டு சேர்த்துக்கு வரணும். நடக்க எந்த ஆடு தான் வந்துச்சு போச்சுன்னு தெரில, விட்டாச்சு. போய் அந்த ஆடை தான் போய் பார்க்கணும். வேறு எந்த ஆடுன்னு எனக்கே சரியாக தெரிலங்க. ரெண்டு பிரிவாக பிரிஞ்சாங்க அப்பயே நினச்சேன். எங்கிட்டு போயிடுச்சுன்னு தெரிலங்க. ஒன்றும் சரியாக கண்டுபிடிக்க முடியல. எந்த குட்டின்னு எனக்கும் சரியாக தெரில. கத்திக்கிட்டே ஓடிச்சு. நானும் வாய்ஸாக கண்டுபிடிக்கலான்னு பார்க்குறேன், அதுக்குள்ளே ஓடி போச்சுங்க. ஒரே போடா கத்தி ஓடியே போச்சு. எங்கிட்டு இருந்தே ஒன்றும் தெரிலங்க. அப்படியே கரை வழியே ஓடி போச்சான்னு தெரில. ஆடுகளே எந்த ஆடு ஓடி போச்சுன்னு தெரியவில்லை. நீ என்னைக்கு அதை கண்டுபிடிக்க முடியாது. உங்களெல்லாம் சேர்த்தா தான். ஏறுங்க, எந்த ஆடு எதுன்னு தெரில. மொத்தமாக போய் எண்ணிக்கிறணுங்க ஆடுங்க. எல்லா ஆடையும் ஒன்று சேர்த்துட்டு என்ன முடியும். வாங்க ஓடியா வா வா. எங்கனையோ கத்துற சத்தம் கேட்குதுங்க. நம்ம பூச்சி மாதிரி கேட்குது. பூச்சி பூச்சி மாமா தெரியுது. ஏ யாத்தே, ஏ பூச்சை, ஏ யாத்தே, ஏ தள்ளுற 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 மூலி பையில எங்கிட்ட வந்து வராயிடா. வா வா, இந்தா இந்தா. யார் பூச்சியா வேற? ஓடியா ஓடியா, இந்தா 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 வருது. ஏ யாத்தே தூக்கி வச்சுது. ஏ பூச்சை, இந்தா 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 இருக்க பாரு, இந்தா இருக்க பாரு. ஏ யாத்து பிள்ளைய பாரு கூட்டுக்கிட்டே போகிறேன். இந்தா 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 வா வா வா, இந்தா இந்தா இங்கே பாரு. ஏ யாத்தை கத்திக்கிட்டே போகிறாள். பூச்சை பிள்ளைய வர கூட்டிகிட்டே போகிறோம். இங்கிட்ட கிட்ட ஓடுறீங்க, நான் இங்கிட்ட சவுண்டு விட்றேன், காதை கேட்கலையா? ஏ யாத்து இந்தா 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 நிற்க பூச்சை, காதை கேட்க மாட்டேங்குது. ஒவ்வொரு ஆபத்துல இருக்கா, கூப்பிட்றது காதை கேட்க மாட்டேங்குது. ஏ பூச்சை எங்கே இருக்க? ஏ யாத்து எங்கே வந்து இதா இருக்கா ஒரு பூச்சி பூச்சே வாடா வாடா பூச்சி மானே ஆத்தே காணாமல் போயிட்டாங்க. கரையில் ஏறி வா, அந்த அப்படியே கரையில் ஏறி ஓடி ஓடியா வர்றா வர்றா வர்றா. சும்மா வா, ஒன்றும் செய்யாது வா, தம்பி வா, கூட்டு வா. உன்னையும் ஓடியும் பிள்ளைய வேற கூட்டி போகிற. நான் யாருன்னு கத்தி வரேன். என்கிட்ட தப்பிட்டா பரவாயில்ல, தப்பி வரேன். வா ஓடியா ஓடியா இங்கிட்டு வா. அந்தா பூச்சே எங்கே போனேன்? ஏ ஆத்து நான் எதிராக காணாமல் போச்சுட்டு பிள்ளைய வேற கூட்டி போயிருக்காடி. ஏன்டி பூச்சே பூச்சி மானே என்னடா கத்தி தொண்டை தண்ணி ஊற்றி பாவம் பய உள்ள ஏற்கனவே தண்ணிக்குள்ளே கிடந்தியா, எங்கெங்கேயோ கூட்டி போயிட்டாம்மா. எங்கடா போனீங்க ரெண்டு பேரும் கண்ணை அசந்துட்டீங்க பாரு, தண்ணிக்குள்ளே விழுந்து அடிச்சு போயிருக்காங்க பூச்சி பாரு, பாதி அளவுக்கு நினச்சிருக்காங்க. சரி கூட போ கூட போ, எங்கேயும் போவா, நான் இருக்கேன்டா, ஏன் பின்னாடியே வர மாட்டேன்டா. என்னடா பூச்சி போனேன் வந்து ஒரு மணி நேரம் தான் மேய்ஞ்சிருப்போம், அதுக்குள்ளே சம்பவம் பண்ணி விட்டாங்க. வாங்க போவோம் என்னென்ன, இங்கேருந்து இப்படியே மேய்ஞ்சி போனால் தான் சாயந்தரம் 5 மணிக்காவது வீட்டுக்கு போய் சேர முடியும். பொழுது போயிடுச்சு. பையன் உள்ள யாருன்னு பார்த்தா நம்ம பூச்சி எங்கிட்ட நடு கூட மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா. அவள் ஓடியும் கோயிலில் பிள்ளைய வேற கூட்டி போயிருக்கா. யாரும் இன்னொரு குட்டி கற்றுன்னு பார்க்குறேன், நான் ஒருத்தி தான் பார்க்குறேன். நம்ம பயவில் பூச்சி போய் அவன் பாவம் தண்ணிக்குள்ளே போட்டு எங்கிட்ட இழுத்துக்கு வந்திருக்கா தண்ணிக்குள்ளே. வா வா முடியா வாங்க போவோம். நல்லா வேலைங்க. நான் கூட எங்கிட்ட கரை வழியில ஓடி போச்சு நினச்சேன், இங்கனே நின்றுருக்கா, வேற எங்கிட்டும் போகல பையன் உள்ள. சும்மானே இதோட எத்தனை தடவை விட்றா நீ ஃபுல்லாக ஃபுல்லாக பையன் உள்ள தண்ணிக்குள்ளே தப்பிருக்கான். எந்த பக்கம் கூட நல்லா பாதி முங்கி முங்கி இருக்கேன். நல்லா வேலை ஃபுல்லாக முங்கலை, வெயில் வேலை அடிக்கலை பய உள்ளக்கு, இல்லாட்டி ரொம்ப குளிச்சிருக்கான், இல்லாட்டி தூக்கியிருக்கணும் பய உள்ள. ஆனால் அவனா வந்துட்டான். பய ட்ரைனிங் எடுக்கணும் என்ன செய்ய, வேறு வழி இல்லை. எங்கிட்ட அங்கிட்டு தண்ணிக்குள்ளே போய் என்ன அடுத்த 6 மாதத்துக்குள்ளே பையன் ட்ரைனிங் எடுத்துருப்பேன் வேறு லெவலில். வா ஓடியா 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 வா ஓடியா. மாயக்கா மாயக்கா நண்டு தியானம் பண்ணிக்கிருக்கா. மைக் செட்டு ஆத்தாடி ஆத்தான் ஆடுக இந்த மாதிரி தண்ணிக்குள்ளேயே நடக்கிறது ரொம்ப ரொம்ப குழம்பு அப்படியே இதாக போகுங்க. அடி குழம்பு காலுக்கு இதாக போகும். என்ன செய்ய, அங்கிட்டு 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 தண்ணி இங்கிட்டு தண்ணி, ரொம்ப ஆடு சின்ன குட்டி தான் ரொம்ப ஒடுங்க போகுது. இன்னைக்கு இந்த மாதிரி பூச்சியை தேடவே சரியாக போச்சு. பாதி ஆடுகள் டைம் ஆச்சு. இங்கிட்டு அங்கிட்டு நீங்கள் அங்கிட்டு இங்கிட்டு ரவுண்ட் அடிச்சு என்னையே இன்னைக்கு ஓட விட்டுட்டாங்க. நம்ம கரை விட்டு இறங்குனே ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சாரல் விழுக ஆரம்பிச்சிச்சு. லைட் லைட்டு லைட்டாக விழுந்துருச்சு. எனக்கு பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரே மேகமூட்டமாக வந்துக்கு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சாரல் பிடிக்க போகுதுங்க. காற்று அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆடி காற்று இப்போ இங்கிட்டு அடிக்கும், இப்போ இங்கிட்டு ரிவர்ஸ்லேருந்து கிழக்குலேருந்து மேற்கு அடிக்குதுங்க. இப்போ சார் இல்லை முதல்ல ஓடியான்ட்டு இன்றைக்கி என்னமோ எப்பயும் கடைசியில் வருவாடி. தெனாவட்டோட பிள்ளைகள் தெனாவட்டா வருவ, இதுக்கு அசையாமல் நிற்கிற? மழை விழுந்து 2 சொட்டு தலையில் விழுந்தானே போதுமே, ஓட்டம் முடிச்சு ஓடியாந்துடுறாங்களே. எங்கே அவன் சின்ன மகனை காணும் தவறனா? வாடா சின்னவனே சின்னவனே சின்னவனே. என் காலில் பாருங்க எந்தெந்த தண்டி இதாகிடுச்சு வருங்க. அப்படியே முள்ளு குத்தி இன்னொரு முள் வேறு இருக்குது, அதையும் எடுக்கணும் போல். 2 முள் பாய உள்ள தான் இதாக இருக்கேன். எவ்வளோ ஒரு இதாக போச்சு அவன் கால் இருந்தால் பள்ளமாக போச்சு. எத்தனை முள் ஈர முள்ளுக்கு அதுக்கும் தென்னாவட்ட மகன் ரொம்ப இதாகிட்டேன். கைப்பாலே உன் காலில் எந்த முள் இல்லை காலே, அவ்வளோதான் எடுத்தாச்சு, ஒன்றும் இல்லை. இன்னும் என்ன தப்பாக நடக்கலான்னா புள்ளத்தாச்சு புள்ள. இவ்வளோ கால் நொண்டி நொண்டி நடந்ததுன்னா அவ்வளோதான், மேட்ச் எடுக்காதுங்க. கொஞ்சம் லைட்டாக மேட்சை குறைஞ்சிட்டேன். நம்ம 3 பேரும் காலில் காலையில் எத்த தண்டி முள் எடுத்தீங்க, நல்லா விஷ முள். ஆனால் நான் கூட பாய் உடஞ்சி உள்ளே நின்றுச்சுன்னா தேன். ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. சின்ன முள் காலில் உள்ள சொரிச்சுங்க, கிட்டத்தட்ட ஒரு வாரம் அப்படியே நம்ம ஆடு படுத்த வாழ்க்கையிலே கடந்துருங்க. அந்த அளவுக்கு மோசம். சேத்து பொண்ணு கூட மருந்து விடலாம். முள் உள்ளே போயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனை. இதுக்கு தான் மண்ணெண்ணெய் ஊற்றணும். மண்ணெண்ணெய் தான் கிடைக்க மாட்டேங்குது. ஏன் என் பின்னாடி நிற்கிறது யாரு? நான் மொசக்குட்டி தானே. மொசக்குட்டி மூக்காயி ராக்காயி மூக்காயே இப்போல்லாம் கடந்தா ஒரு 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 மாதம் இவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுவும் மழை இல்லாத காலத்தில் இப்போல்லாம் படுத்தா இன்னும் ரொம்ப ஒடுங்கிடுவா. நண்டே ஆனால் நண்டே ஓ இருக்க சேட்டைக்கெல்லாம் எங்கே சுற்றி எங்கே வர அழகாக தண்ணி இல்லாத இடத்துக்கு கொடுக்க வந்தேன். அப்படி சுற்றி வந்தேன். இப்போ மட்டும் நான் இந்த பாதையில் வருவேன்டா. வா, நீ இறங்கி தாண்டி வரனே. ஓ தலைவீதி இன்னைக்கு தண்ணி நீ நனையாமல் வர மாட்டவா. தவுப்பா தவுங்க. 1 2 3 சொல்லவா. இதெல்லாம் சேட்டை உனக்கு. அழகாக அங்கிட்டு வந்திருக்கலாம். நீ விட்டு போகிறேன்டே. டாடா பாய் சியோ. இப்போ ஒருத்திக்காக எல்லாரும் ரெண்டுக்கு இருக்கும். பயபுள்ள என்னடாண்டா இன்னும் அங்கே நின்று வேடிக்கை பார்த்துக்கு இருக்கா. சரி நண்பர்களே, நான் இந்த காணொலி நிப்பாட்டிக்கிறேன் இதோட. ஏன்னா ரொம்ப இருட்டாக போச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சதால் சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கவா. இன்றைக்கி பூச்சி நம்மளை கத்தப்பட்டுவிட்டா. என்ன இன்னைக்கு ஓட விட்டுவிட்டா. எப்படி சாப்பிட்டோன்னா அது சாப்பிட்ட எனர்ஜிலாம் ஓடுறதுலேயே ஓடி போச்சு. காணாவளா அந்த இருக்காளா, அவள் தின்னுக்கு இருக்கா. நல்லா பொறுமையாக தின்ட்டு வா. எப்போதுமே நல்லா தின்னுக்கு இருக்கா. வாங்க நீ போவா. இவளுக்காக நின்று அவள் கேட்க மாட்டா. அவளே வளையல் அடிச்சு கொடியேறுவா. ஐயோ காணாமே ஒருத்தனை கூட என்னை விட்டுட்டு போயிட்டாங்களே, எல்லாம் காணாமல் போயிட்டீங்களே எனக்கு இருப்பா பூச்சி மாதிரி. வரட்டா பாப்பா நண்பர்களே. நண்டே வரட்டா.